வானிலை மாற்றங்களை கண்காணிச்சு பேரிடர் காலங்கள்ல உதவுறதுக்காக INSAT three D S அப்படிங்கிற அதிநவீன செயற்கைக்கோளை G S L V F fourteen rocket மூலமா இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு isro விண்ணில் செலுத்துது. விண்வெளி துறையில இந்தியா நல்லதொரு வளர்ச்சியை பெற்றுக்கிட்டு இருக்கு. இதை சாத்தியமாக்கிக்கிட்டு இருக்கிறது isro ன்னு சொல்லக்கூடிய இந்திய விண்வெளி ஆய்வு மையம். இந்த நிறுவனம் கடந்த ஆண்டு நிலவுடைய தென்துருவத்தை ஆய்வு செய்யறதுக்காக சந்திரயான் த்ரீங்கிற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துச்சு. நிலவுல தரையிறங்கிய நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா, சீனா வரிசையில நான்காவது நாடுங்கிற பெருமையையும் தென்துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடுங்கிற பெருமையையும் இந்தியா பெற்றுச்சு. வானியல், விண்வெளி சார்ந்த பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்ய isro பல்வேறு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திக்கிட்டு இருக்கு. பொதுவா INSAT செயற்கைக்கோள்கள் வானிலை முன்னறிவிப்புகள் தொடர்பான ஆய்வுகளை நடத்த விண்ணுக்கு செலுத்தப்படுது. இந்த செயற்கைக்கோள்கள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு பேரிடர் காலங்கள்ல முன்கூட்டியே தகவல்களை பூமிக்கு அளிக்கும். இதனால இயற்கை சீற்றங்கள்ல இருந்து தற்காக்கக்கூடிய நடவடிக்கைகளை அந்தந்த அரசுகள் எடுக்கும். அந்த வகையில INSAT three D S அப்படிங்கிற செயற்கைக்கோள் இன்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டால இருந்து விண்ல செலுத்தப்பட இருக்கு. இதுக்கான இருபத்தி ஏழு மணி நேர கவுண்ட் டவுன் நேற்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கே தொடங்கிடுச்சு. ஏற்கனவே அனுப்பப்பட்ட INSAT த்ரீ டி மற்றும் INSAT த்ரீ டி ஆர் ஆகிய வானிலை முன்னறிவிப்பு செயற்கைக்கோள்களுக்கு இந்த புதிய INSAT three D S உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த அதிநவீன செயற்கைக்கோள் கடல், நிலம் சார்ந்த வானியல் முன்னறிவிப்புகளை துல்லியமா கொடுக்கும். இந்த செயற்கைக்கோளை சுமந்துட்டு போகக்கூடிய G S L V F fourteen naughty boy அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ராக்கெட் இதுவரைக்கும் தொடர் தோல்விகளை கொடுத்துள்ளதால அந்த பெயர்ல அழைக்கிறாங்க. இந்த ராக்கெட்டை பல்வேறு செயற்கைக்கோள்களோட பதினைந்து முறை விண்ணுக்கு செலுத்தினதுல ஆறு முறை தோல்வியை சந்திச்சிருக்கு. இருந்தாலும் இந்த முறை G S L V F fourteen rocket INSAT three D S அப்படிங்கிற செயற்கைக்கோளை வெற்றிகரமா நிலைநிறுத்தும் திறன் உள்ளதாவே isro விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இந்த செயற்கைக்கோள்ல imager, sounder, data relay transponder, செயற்கைக்கோள் உதவியோட தேடல் மற்றும் மீட்க உதவக்கூடிய டிரான்ஸ்பாண்டர் ஆகிய நான்கு கருவிகள் இருக்கு. இந்த INSAT three D S செயற்கைக்கோள் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்து ஐந்து கிலோ எடை கொண்டதா இருக்கு. இதுல ஆறு சேனல் இமேஜர் உள்ளிட்ட இருபத்து ஐந்து கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. INSAT three D S செயற்கைக்கோள் ஏவுறதை பார்வையிட பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்களையும் பார்க்கறதுக்காக isro அழைப்பு விடுத்திருக்கு.